மூணே ஸ்டெப்பு. இந்த மூணு ஸ்டெப்பை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகளை நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்க. இப்போது நமக்கு ஒரு பொருள் வேணும்னு சொல்லி ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம். ஆர்டர் பண்ணிட்டீங்க, அந்த பொருள் உங்கள் வீட்டுக்கு வருது. வரும்பொழுது என்ன சொல்கிறீங்க? இல்லைப்பா நான் அந்த பொருள்லாம் ஆர்டர் பண்ணலப்பா, எனக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறீங்க. நிறைய பேரோட லைஃப் இப்படி தான் இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தேவைகள்ங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இல்லை இந்த இறைத்தன்மைக்கிட்ட கேட்குற எல்லா டெக்னிக்குமே உங்களுக்கு தெரியுது. ஆர்டர் புக் பண்ணிடுறீங்க. ஆனால் அது கிடைக்கிறப்போ அந்த ரிசீவ் பண்ணுற இடத்துல என்னது இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுறீங்க. யூனிவர்ஸ் கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டீங்க. நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருக்கீங்க, அட்டாச்மெண்ட் இல்லை, மனக்காயங்கள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டீங்க. யூனிவர்ஸை நீங்கள் நம்புனீங்கன்னா பத்து லட்ச ரூபா ஆர்டர் என்னங்க, ஐம்பது லட்ச ரூபா ஆர்டர் நாளைக்கே வரும். ஆனால் நம்புறதில்ல. ஐயோ எனக்கு யூனிவர்ஸ் எதுவுமே செய்யலையே, ஏன் செய்யலை, ஏன் இப்படி தடங்கலாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போ வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்களோ அப்போவே நம்ம ரிசீவ் பண்ண மாட்டோம்.